நல்லா crispy யாக மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான சாபுதானா vada தான் செய்ய போகிறோம். இந்த ஜவ்வரிசி vada பயங்கர டேஸ்ட்டாக மினிமல் இன்க்ரீடியன்ஸை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஜவ்வரிசியை ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் ஜவ்வரிசி கூட ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ ஒரு 3 ஆட் பண்ணிக்கிட்டேன் வேக வச்சு. கூடவே கட் பண்ண பச்சை மிளகாய், கட் பண்ண கொத்தமல்லி, கூடவே கொஞ்சமாக சீரகம், ஓமம், இது கூடவே நான் வறுத்து பொடி பண்ண நிலக்கடலை பொடி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதை எடுத்து ஒரு பாலாக உருண்டி vada மாதிரி தட்டிக்கலாம். இப்போ சூடாக இருக்க எண்ணெயில் நம்ம தட்டி வச்ச வடையெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுத்திங்கன்னா பயங்கர மொறுமொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டான ஜவ்வரிசி vada ரெடி ஆகிடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. Thank you.